ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இறைச்சி எடுத்தாச்சு. வாங்க என்ன இறைச்சி எடுத்துக்கன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது வந்து சிக்கன் லெக் பீஸ் இப்படியே வாங்கி வந்துருக்கு பாருங்க. அதுக்கு பிறகு இங்கால பாருங்க, இது வந்து மட்டன் பார்த்தீங்களா, ஆட்டிறைச்சி. நண்பர்களே, தனி இறைச்சியாக தான் வாங்கியிருக்கேன். அந்த முள்ளுகள் அதுகள் எதுக்கும் வேண்டே இல்லை பார்த்தீங்களா. எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசாக நான் இது விரும்பி சாப்பிட மாட்டேன். நான் அந்த ஆட்டிறைச்சி அதெல்லாம் சிக்கனும் பெருசாக சாப்பிட மாட்டேன். சாப்பிடுவேன், கொஞ்சம் லைட் லைட்டாக தான் சாப்பிடுவேன். சொல்லுங்க, ஊரில் அந்த கோழி உரிச்சதையெல்லாம் கண்ணால் பார்த்தேன். அதுல இருந்து சின்னதுலேருந்து நான் பெருசாக சாப்பிட மாட்டேன். பொரிச்சா அப்படி எதுனா தான் சாப்பிடுவேன். எனக்கு பார்த்தீங்கன்னா நண்டு, இறால், கனவா அதெல்லாம் நல்லா ஓடும் நண்பர்களே, நல்லா விரும்பி சாப்பிடுவேன். இன்றைக்கு வேலையெல்லாம் ஆசைப்பட்டதால இன்றைக்கு இது வாங்கியிருக்கேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணி கடை கடைன்னு சமைக்க போகிறேன். நீங்கள்லாம் வாங்கிட்டீங்களா? இது வந்து ஆட்டிறைச்சி, அது வந்து கோழி இறைச்சி. இங்கே பாருங்க, இங்கே வெங்காயம் எல்லாம் உரிச்சாச்சு, கடை கடைன்னு எல்லாம் உரிச்சு வச்சிருக்கிறேன். இதெல்லாம் வெட்டணும், வெங்காயம், உள்ளி, இஞ்சி, அதுக்கு பிறகு இங்கே மல்லியில, புதினா இலை எல்லாமே துப்புராக்கி வச்சிருக்கேன். கடை ரெண்டு சமைக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடை ரெண்டு சமைச்சிட்டு வாருன்னா.